Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த VAO அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த கிராமத்தில் வேக்கன்சி இருக்குன்னு முதற்கொண்டு எல்லாமே பக்காவாக நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்ன டீட்டெயிலாம் சொல்லியிருக்காங்க, புது கண்டிஷன்ஸ் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, ஆன்லைனாக ஆஃப்லைனாக, என்ன சேல்ரி, ஏஜ் லிமிட் என்ன, இதர தகுதிகள் என்னென்னலாம் கேட்குறாங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரையிலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நியூஸ் பேப்பர் எல்லாத்துலேயுமே வந்து பாருங்கள், சரிங்களா? இன்றைக்கி சண்டே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? இன்றைக்கி நியூஸ் பேப்பர் வந்தவுடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இந்த மாதிரியான தொடர்ந்து அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் 5/8/2025, அதாவது ஒரு மாதம் வந்து டைம் கொடுக்குறாங்க கிட்டத்தட்ட, சரிங்களா? ஆகஸ்ட் 5 வரலும் தாராளமாக வந்து டைம் இருக்குது. மேபி டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து வேரி ஆகலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு டிஸ்ட்ரிக் தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், சரிங்களா? இதே மாதிரி தான் எல்லாத்துலேயுமே வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதற்கான எழுதுதல் திறனறிவு தேர்வெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5/9/2025. அது மேபி டேட் முன்ன பின்ன ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதற்கான இன்டர்வியூ உங்களுக்கு எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரலும் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன போஸ்டிங் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் அப்படின்ற போஸ்ட்டுக்கு தான், சரிங்களா? இதற்கான சேல்ரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11,100 ரூபாய் ஸ்டார்டிங் சேல்ரி. இது கூட அலோன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தாலுக்கா நேம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த தாலுக்காவில் எந்தெந்த கிராமத்துலலாம் வேக்கன்சி இருக்குது அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் 9 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்களா, அந்த 9 வேக்கண்ட்டுமே பார்த்தீங்கன்னா எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. SC, BC, MBC, DNC, BC முஸ்லீமு அந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்துக்கோங்க, யார் யாருக்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குதோ அந்தந்த தாலுக்காவில் அவங்கவுங்க வந்து அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதிலே வந்து முன்னுரிமை, முன்னுரிமை அற்றவர்னு இருக்குது பாருங்கள். முன்னுரிமை என்ன, அந்த PSTM first graduate ஒரு 20 விதமான 20 விதமான முன்னுரிமைகள் வந்து இருக்குது இல்லையா? அது செப்பரேட்டாகவும் நான் வீடியோ போடுறேன், என்னென்ன முன்னுரிமையெல்லாம் கவர்மெண்ட்டில் இருக்குது அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து வரும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பொது இல்லை பெண் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பொதுன்னா ஜென்ரல், எந்த கம்யூனிட்டி. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பிசி கொடுத்துருக்காங்களா, அந்த பிசிலே வந்து முன்னுரிமை கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. முன்னுரிமை ஏதாச்சும் இருக்கணும் அப்படின்ற கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பொதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் யாருனாலும் அதில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்சி கேட்டகிரி, அதில் வந்து முன்னுரிமை அற்றவர் எதுவும் வந்து தேவையில்ல, பொது ஆண் பெண் யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? அதில் போஸ்டிங் போடுறது இதை பார்த்து தான் வந்து போடுவாங்க. சரிங்களா? ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் மினிமம் வந்து 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மார்க் ஷீட் கம்பல்சரி வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் ஃபெயிலாக இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இங்கே குறைந்தபட்ச கல்வி தகுதி வந்து 10ஆம் வகுப்பு தோல்வி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஜிஓலாம் சொல்லியிருந்தாங்க, நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருந்தோம். 10th fail ஆனவங்க கூட அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து இதை தவிர்த்து ஒரு சில குவாலிஃபிகேஷன் வந்து கேட்டிருக்காங்க. அது என்னென்னா, ஃபஸ்ட்டு கண்டிஷனு அவங்க வந்து அந்த தாலுக்காவில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் தாலுக்கா வைஸ் தான் வேகன்சி விடுவாங்க. நீங்கள் மற்ற கிராமத்தில் இருந்தாலும் ஓகே, ஆனால் அந்த தாலுக்காவில் இருக்கிற வேகன்சிக்கு உங்கள் தாலுக்காவில் எது வருதோ அதுக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், அது எல்லோரும் வந்து பண்ணுவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதான் விண்ணப்பதாரர்கள் வந்து அந்த தாலுக்காலேயே பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக நீங்கள் வசித்து வரவங்களாக வந்து இருக்கணும். ஓகேவா? பர்மனெண்ட்டாக அதில் தான் நான் வந்து இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அதுக்கு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்லாம் கூட நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம். நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஓகேவா? யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து கம்யூனிட்டி, ஓகேவா, அவங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, நீங்கள் எனக்கு தாராளமாக வந்து மெசேஜ் பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயும் இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் வந்து அந்த கிராமத்திலேயே உங்கள் கிராமத்திலேயே வேக்கண்ட் இருந்து நீங்கள் அதுக்கு வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முன்னுரிமை தான், ஓகேவா? அவங்க தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றது வந்து கிடையாது. இதற்கான ஏஜ் லிமிட்டாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பாருங்கள். மினிமம் வந்து 21 வயசு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் வந்து 32 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதே வந்து பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி பிரிவினராக இருந்தால் 37 வயசு வரலும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் எக்ஸ்ட்ரா 10 வருஷம் வந்து கொடுத்துருக்காங்க. இதே வந்து மாற்றுத்திறனாளிகள்லேயே பார்த்தீங்கன்னா அதர் கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 53 முன்னாள் இராணுவத்தினருக்கு 48 வயசு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, எல்லாம் சொல்லியாச்சு. இதற்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்லப் பண்ணி, ஓகேவா, சம்மந்தப்பட்ட வட்டாட்சியருக்கு அந்தந்த தாலுக்கா ஆஃபீஸுக்கு நீங்கள் நேர்லையோ இல்லை வந்து போஸ்ட் மூலமாகவோ சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தாலுக்கால இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு இந்த டிஸ்ட்ரிக்ட் இது நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணேன். பட் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து சேம் ப்ரொசீஜர் தான், சரிங்களா? இதை வந்து எங்கே டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணல. நான் அப்லோட் பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் அப்படியே லிங்க் கொடுக்குறேன், டவுன்லோட் அப்ளிகேஷன் ஃபார்மு. அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி எப்படி வந்து ஃபில்அப் பண்ணுறது அப்படின்றதையும் செப்பரேட்டாக வீடியோ போடுறேன். ஏன்னா தப்பு இல்லாமல் வந்து ஃபில்அப் பண்ண இல்லையா, அதனால் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுமே வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், ஓகேவா? இன்றைக்கி தினமணி பேப்பரில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கன்ஃபார்ம் வந்து நீங்கள் செக் கூட பண்ணி பாருங்கள். உடனே நம்ம சேனலில் வந்த உடனே அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே வந்து வராங்க. கண்டிப்பாக மோஸ்ட்லி எல்லா டிஸ்ட்ரிக்குமே வந்து அப்டேட் பண்ண பார்க்குறேன். லிங்க்ஸுமே வந்து நான் ப்ரொவைட் பண்ணுறேன், சரிங்களா? இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. அவங்க சொல்லியிருக்கிறபடி எதில் போயிட்டு டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, உங்கள் அங்கே டிஸ்ட்ரிக் நேம் வந்து போட்டுக்கோங்க, ஓகேவா? கூகுளில் போட்டுட்டு இன்னும் அதை அப்டேட் பண்ணல, நான் உங்களுக்கு செங்கல்பட்டுது காமிக்கிறேன் சும்மா எப்படின்ட்டு, ஓகேவா? நிக் அப்படின்ட்டு பக்கத்தில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. உங்கள் டிஸ்ட்ரிக் நேம் போட்டு NIC அப்படின்ட்டு டைப் பண்ணிட்டு கூகுளில் வந்து சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும், ஓகேவா? ஜஸ்ட் அதில் போய் கிளிக் பண்ணி இதில் வந்து பார்த்திங்கன்னா மோர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நோட்டீஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும், சரிங்களா? அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் நிறைய ஆப்ஷன் வரும். அதில் வந்து ரெக்யூர்மெண்ட் அப்படின்ற செக்ஷன் வந்து வரும். இதில் தான் வந்து அப்டேட் பண்ணுவாங்க, சரிங்களா? இன்னுமே இதில் வந்து அப்டேட் பண்ண காணும், பழசு தான் வந்து இருக்குது. இனிமேல் தான் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. பண்ண உடனே நம்ம சேனலில் கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறேன், சரிங்களா? இது மட்டும் இல்லை, எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து இதே ப்ரொசீஜர் தான், இதே மாதிரி தான் வரும். வேறு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு வேணும்னா கோயம்புத்தூர் அப்படின்ட்டு போடுறேன் பாருங்கள். கோயம்புத்தூர் நிக் அப்படின்ட்டு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணி மோர் ஆப்ஷனில் போயிட்டு நோட்டீஸ் ஆப்ஷனில் போயிட்டு ரெக்யூர்மெண்ட் அப்படின்றத வந்து சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுலேயுமே வந்து இன்னும் அப்டேட் பண்ண காணும். இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற வேலைவாய்ப்புகள் எல்லாமே இதில் தான் அப்டேட் பண்ணுவாங்க. இதுதான் கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டு. பட் இதுலேயும் வந்து இன்னுமே அப்டேட் பண்ண காணும், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுமே இந்த மாதிரி தான் வந்து செக் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஏன்னா ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன், எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற நோட்டிஃபிகேஷன் எல்லாருக்குமே வந்து தெரியும். இதற்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை நான் அப்ளிகேஷன் ஃபார்மு லைவாக வந்து ஃபில்அப் பண்ணுறதையே வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? அதனால் வந்து நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.